Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் RJ பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். என் கள்ள காமுகனே 2023ஆம் ஆண்டு நான் எழுதிய தொடர்கதை தான் இது. இந்த கதையை எழுத்து வடிவில படிக்க விருப்பப்படுறவங்க என்னோட பிரதிலிபி அக்கௌண்ட்டை ஃபாலோ செஞ்சு அங்க நான் போடுற எபிசோடுகளை படிச்சு ரசிக்கலாம். இப்போ கதைக்குள்ள போலாமா? என் கள்ள காமுகனே. காமுகன் என்ற சொல்லுக்கு மன்மதன், காதலன் என்ற அர்த்தமும் உண்டு. வைரமுத்து அவர்கள் எழுதிய வான் வருவான் பாடலிலிருந்து பெறப்பெற்ற வரிதான் என் கள்ள காமுகனே. அத்தியாயம் 1. இப்பழி தப்புனை ஏன் நினைப்பித்தாய், இனி யார் விடுவார் அருணாச்சலா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. 10 அடிக்கு ஒன்றாக கட்டியிருந்த ஸ்பீக்கரிலிருந்து வெளிப்பட்ட அருணாச்சல அக்ஷரமாலையின் சப்தத்தை காட்டிலும் அந்த உச்சி பொழுது வேளையில் ஊரின் அத்தனை தெருக்களிலும் புகுந்து ஓடிக்கொண்டிருந்த இளவட்டங்களின் சத்தம்தான் ஊரையே கூட்டியது. ஓடிக்கொண்டிருப்பவர்களின் குறுக்கே எவன் வந்தாலும் மிதித்து சாணியாக்கிவிட்டு அவனை திரும்பி கூட பார்க்காத அளவு வேகமும் ஆவேசமும் அவர்களிடம். கண்மண் தெரியாமல் தலை தெறிக்க ஓடுவதென்று சொல்வார்களே, அப்படி ஒரு ஓட்டம். டே புடிங்கடா அவன! கத்திக்கொண்டே ஒருவனை துரத்திக் கொண்டு ஓடினர். கிட்டத்தட்ட அறுவர் துரத்த அத்தனை பேருக்கும் டிமிக்கி கொடுத்து சிக்காமல் ஓடுவது கூட திறமைதானே. அப்படியென்றால் ஓடிக்கொண்டிருப்பவன் கூட திறமைசாலிதான். இருக்கும் சந்து பொந்தெல்லாம் புகுந்து புகுந்து ஓடினாலும் பாதை நீண்டு கொண்டே போக அதென்ன மெட்ரோ சிட்டியா? சாதாரண கிராமம். திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த கீழ்வேளூர் கிராமம். அங்கு பிரசித்தி பெற்ற கேடிலியப்பர் கோவில் திருவிழாவுக்காகத்தான் அந்த ஸ்பீக்கர் செட்டும் அதன் வழிகொட்டும் பக்தி இசை அமுதும். எத்தனை முறை சுற்றினாலும் அதே 4 தெருக்கள்தான் என்பதால் ஓடிக்கொண்டிருந்தவன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிக்கிவிடலாம் என்ற தருணத்தில் ஓடுவதை நிறுத்தியவன் ஊரின் நடுவே இருந்த அரசு பள்ளியின் சுவரை ஏறி குதித்தான். சுவருக்கு மறுபக்கம் சென்று சத்தமில்லாமல் இளைப்பாறியவன் அருகே கேட்ட காலடி சத்தங்களில் சுதாரித்தான். சுவருக்கு மறுபக்கம் அந்த பக்கம் இல்லடா என்றொருவன் மூச்சு வாங்கியபடி சொல்ல, இப்படிதானடா வந்தான், வேற எங்க போயிருப்பான் என்றான் இன்னொருவன் யோசனையாய். அந்த அறுவரிலும் சினம் சற்று தூக்கலாக தெரிந்தது பரத்திற்கு. 6 மாசமா கண்ணுல சிக்காம ஒளிஞ்சிட்டு கடந்துட்டு இப்ப என்னமோ வீரங்கணக்கா நெஞ்சு நிமித்திட்டு வாரான் ஊருக்குள்ள, பேடிப்பாய சொல்லிவிட்டு பரத் எச்சில் கூட்டி கீழே துப்ப கேட்டுக்கொண்டிருந்த வீரப்பனுக்கு, அதாவது அவர்கள் சொன்ன வீரனுக்கு அவமானம் வெறி ஏற்றியது. டே, அவன் நம்ம அண்ணா ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கான் பிக்காளி. அண்ணா இருந்தா இங்க வந்து நிக்க தைரியம் வருமா அந்த நாய்க்கு என்று கேட்ட சேகர், தெப்ப குளத்தை தாண்டக்குள்ளேயே மடக்கி பிடிக்கனடா உனக்கு என்று எகிரினான் ஐயப்பனிடம். ஏ, நான் என்னம்மா கையை கட்டிட்டு வேடிக்கை பார்த்தாப்புல பேசுற, கல்லு தடக்கி விட்டுடுடா, இல்லனா புடிச்சிருப்பேன் என்று குரல் இறங்க சொன்னான் ஐயப்பன். நந்தா, ஐயப்பன், சேகர், பரத் நால்வருமே அந்த ஊரில் இருக்கும் ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்தவர்கள். சிறு வயது முதலே ஒருவருக்கொருவர் அதிக நெருக்கம்.
விடுங்கடா, தோட நடங்கி கம்நாட்டி எங்கேயாவது நமக்கு பயந்து ஒளிஞ்சுகிட்டு இருப்பான் என்ற பரத் வேறொரு மோசமான வார்த்தையை பிரயோகிக்க அதில் வெகுண்ட வீரப்பன் டேய் என்ற அலறலோடு மதில் சுவரை ஒரே தாவாக தாவி குதித்தான். அதன் பின் என்ன, வீரப்பனின் ஆதரவாளர்கள் வந்து சேர அங்கே பெரும் கைகலப்பானது. கண்மூடித்தனமாக தாக்கிக் கொண்டனர். மொத்த ஊரும் திரண்டு விட்டது இவர்களிடம். ஊரின் பெரியவர்கள் ஒரு சிலர் இவர்களை விலக்கிவிட முயற்சித்தும் பலனே இல்லை. குறுக்கே புகுந்தால் நான்கில் இரண்டடி நமக்கு விழுமோ என்றஞ்சியே ஒருவரும் அருகே செல்லவில்லை. ஆனாலும் யாரோ போலீசுக்கு அழைத்து சொல்லியிருந்தனர். ஒரு கட்டத்தில் வீரப்பனின் கை ஓங்க அவனின் ஆட்கள் கொடுக்கும் அடிகளை தடுக்க வியலாது எதிர்த்தரப்பு திண்டாட, அந்நேரம் ஒரு பெரிய கல்லை எடுத்த வீரப்பன் கண்ணில் மண்பட்டு தடுமாறி கீழே விழுந்திருந்த பரத்திடம், யாரப்பாத்திரா பேடின்னு சொன்ன, நான் கொடுக்கிற அடியில நீ காலம் பூரா நொண்டியாதான் தெரிய போற, போய் சொல்லு உன் அண்ணா கிட்ட, அவனுக்கு என் கையாலதான் சாவுன்னு என்றவன் முழு வேகம் கொண்ட அந்த கல்லை வீச பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஐயோ என்று அலற வெற்றி மிதப்பில் ஜொலித்த வீரப்பனின் முகம் நொடி பொழுதில் வெளுத்தது. பரத்தின் காலை பதம் பார்க்க வேண்டிய கல் பாதி தூரத்திலேயே நின்று போனது. அந்த கனமான கல்லை அதைவிட கனமான இரு கரங்கள் தாங்கி பிடித்திருந்தது. சுருள் சுருளான ரோமங்களுடன் நரம்புகள் புடைக்க காப்பி கொட்டை நிறத்தில் நீண்டிருந்த கரங்களே சொன்னது அதன் சொந்தக்காரன் யார் என்று. அவன் முகத்தை பார்க்க கூட வீரப்பனுக்கு தெம்பில்லை. அப்பட்டமான பயம், மாட்டிக்கொண்டோமே என்ற அச்சம். வியர்வை அருவியாய் கொட்ட எச்சில் விழுங்கியவன் நொடியில் ஓட பார்க்க சேகரும் நந்தாவும் அவன் எண்ணம் புரிந்து சுதாரித்து அமுக்கி பிடித்தனர். வந்தவனை கண்டதுமே வீரப்பனின் ஆதரவாளர்கள் எல்லாம் ஓட்டம் எடுத்து விட்டனர். கையில் இருந்த கல்லை ஓரமாய் போட்டவன் வீரப்பனின் எதிரே வந்து நின்றான். குனிந்திருந்த வீரப்பனுக்கு அவனின் வலுவான கால்களும் மடக்கி கட்டியிருந்த லுங்கியுமே தெரிய உள்ளுக்குள் ஈரக்கொலை நடுங்கிக் கொண்டிருந்தது. நீ இல்லன்னு தெரிஞ்சு தெனாவட்டா வந்தான்னா, நீ மட்டும் வரல நேரம் பரத்துக்கால பதம் பார்த்திருப்பான் என்று நந்தா சொல்ல மெல்ல ஈரடி எடுத்து வைத்து அவனை நெருங்கினான் அண்ணா. அண்ணா அண்ணாமலை. ஊருக்குள் சிறுசு முதல் பெருசு வரை எல்லோருக்குமே அண்ணாதான். இங்கு பலருக்கும் நம் கறிக்கடை அண்ணா. அந்த சின்ன ஊருக்குள் இருக்கும் ஒரே கறிக்கடை அவனதுதான். ஆடு, கோழி, காடை என்று எல்லாம் எந்நாளும் கிட்டும். தனிக்காட்டு ராஜா. இருந்த ஒரே பாட்டியும் கொரோனாவில் காலாவதியானதும் தன் நண்பர்கள் நால்வருடனும் ஐவராய் ஒரே வீட்டில்தான் வாசம். அவனின் அத்தனை வேலைகளுக்கும் உடனிருந்து கவனிப்பதுதான் அந்த நால்வருக்கும் வேலை. கவனிப்பது என்றால் எளிது ஒன்றுமில்லை. காலையில் 4 மணிக்கு ஆரம்பிக்கும் இவர்கள் பொழுது இரவு மணி 9 நெருங்கையில்தான் முடிவுக்கு வரும். வீட்டோடு 2 மாடுகள் வேறு உண்டு என்பதால் காலையில் எழுந்ததுமே அவர்களின் 10 சென்ட் இடத்தில் 2 சென்ட் வீடு போக மீதமிருக்கும் இடத்தை சுத்தமாக கூட்டுவது, மாட்டை சுத்தப்படுத்தி தண்ணீர் காட்டி பால் கறப்பது, கறந்த பாலை சொசைட்டிக்கு ஊற்றுவது, அதற்கிடையில் 2 இலக்கத்தில் இருக்கும் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டி மேய்ச்சலுக்கு கட்டுவது, மந்தையை சுத்தம் செய்வது, அதே போல கோழிகளுக்கும் காடைகளுக்கும் தீனி வைப்பது, எல்லாம் முடிந்ததும் ஆடு மாடுகளுக்கு தீவனத்திற்காக புல் அறுப்பது, கடைகளுக்கு சென்று ஆகாத காய்கறிகளை கொண்டு வருவது, உச்சி பொழுதில் மேய்ச்சலுக்கு விட்டவைகளை பிடித்து வந்து கொட்டிலில் கட்டுவது, தீவனம் காட்டுவது, பிறகு மீண்டும் மாலையில் பால் கறந்து சொசைட்டிக்கு கொடுப்பது, இன்னும் பல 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 வேலைகள். இதையெல்லாம் தாண்டி கடை என்று ஒன்றுள்ளதே, அதன் வேலைகள் எல்லாம் பெண்டு நிமிரும். ஆடு வெட்டி ஈரல் தனியாக, எலும்பு தனியாக, கொழுப்பு தனியாக பிரித்து ரத்தம் பிடித்து ஓரமாய் வைத்துவிட்டு குடலை போட்டு மாங்கு மாங்கென சுத்தம் செய்து கால்களையும் தலையையும் நெருப்பில் வாட்டித் தொங்கவிட்டு அது போக கோழிகளை சுத்தம் செய்து வியாபாரம் ஆரம்பிக்க 7 மணியை நெருங்கிவிடும். அக்கம் பக்கத்து ஊர்களிலிருந்து கூட இவன் கடையை தேடி வருவார்கள். அதன் பின்னே சோறு திங்கவும் நேரம் இருக்காது. மதியம் வரை நீடிக்கும் வியாபாரம். அதற்கு மேல் மந்தமாகும் நேரம்தான் அண்ணா அசருவான். அதன் பின் கோழிகளை சுத்தம் செய்து மசாலா போட்டு எடுத்து வைத்தால் மாலை 6 மணிக்கு மேல் சில்லி சிக்கன் வியாபாரம் பட்டையை கிளப்பும். இத்தனை உழைத்தாலும் அவர்களிடம் சேமிப்பு என்று ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. வரும் பணத்தையெல்லாம் தன் நண்பர்கள் வளர்ந்த ஆசிரமத்துக்கு நன்கொடையாக கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பான். தேவைகளுக்கு முடிவுகள் இருக்குமா என்ன? கேட்பாரற்று இருந்த அந்த இல்லம் இப்போது நலமாக இருக்க தேடிக்கொண்டு வந்து அதில் சேர்த்துவிட்டு செல்கின்றனர் தங்கள் பெற்றோர்களை. அது போக யாரேனும் உதவி என்று வந்தால் ஐவருமே தாராள பிரபுக்கள்தான். இவர்கள் தங்களுக்கென சமைப்பது எல்லாம் இரவில்தான். அதுவும் கண்டிப்பாக இறைச்சியாகத்தான் இருக்கும். மறுநாளுக்கும் சேர்த்தே குழம்பாகிவிடும். இது என் வேலை, அது உன் வேலை என அடித்துக் கொள்ளாமல் ஐவருமே கணக்கு பார்க்காது வேலை செய்வர். இப்படியாக இந்த ஐவருக்கும் வேலை இருந்து கொண்டேதான் இருக்கும் நாள் முழுதும். கடைவேலை மட்டும் செவ்வாய் வெள்ளி தினங்களில் மந்தமானாலும் சேர்த்து வைத்து ஞாயிறுக்கு வெளுத்து வாங்கும். இப்போது கோவில் திருவிழா என்பதால் காப்பு கட்டியதிலிருந்து கடை திறக்கவில்லை அவன். வங்கிக் கணக்கு ஒன்று ஆரம்பிக்க நாகப்பட்டினம் வரை சென்றிருந்தான். அதை தெரிந்து கொண்டு தெனாவட்டாய் வந்த வீரப்பன் தான் இப்போது மாட்டிக்கொண்டு நிற்கிறான் அவன் எதிர்பாரா வருகையில். அவனை விடுங்கடா அண்ணா சொன்னதும் தங்கள் பிடியை விட்டனர் நந்தாவும் சேகரும். குனிந்து நின்றவனிடம், என்ன பாரு என்றான் அண்ணா. அவன் குரலில் மெல்ல நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தவனை செவுள் தெறிக்க ஓங்கி அறைந்திருந்தான் அண்ணாமலை. அடி வாங்கியவனுக்கு காது போடும் ஓலம் ஒருபுறம் என்றால் கண்கள் இருட்டிக் கொண்டு வந்ததில் கால்கள் தள்ளாடின. ஒருவாராய் சமாளித்து அவன் நிற்க மீண்டும் அருகே சென்ற அண்ணா, என்ன பாரு என்றான். தொங்கிய தலையை சிரமப்பட்டு அவன் உயர்த்த இப்போது மறுபக்க செவுள் கொயிங் என்றது. கன்னம் பழுக்கும் அறை. ஆட்டை அறுப்பவன் அறைந்தால் கண்ணும் பிழைக்குமா என்ன? சரியான வலி அவனுக்கு. காது இரண்டையும் கன்னத்தோடு பொத்திக் கொண்டு அவன் தடுமாற வந்து சேர்ந்தது காவல்துறை. என்ன பிரச்சனைங்க என்ற ஏட்டு, டே அண்ணா, ஏண்டா வம்புக்கு போற நீ என்றார் அவனிடம் உரிமையாய். நான் இல்லன, இவன் தான் ஆரம்பிச்சான் என்ற அண்ணாவின் பார்வை வீரப்பனை விட்டு விலகவில்லை.
அந்த காவாலி கூட உனக்கென்ன கணக்கு, விட்டு தொல அவர் சமாதானம் சொல்ல, எப்படி விட, ஆடு மாடு குடிக்கிற தண்ணில மருந்து கலந்திருக்கான், கொஞ்சம் கவனிக்காம விட்டிருந்தா என்ன ஆகிருக்கும், அப்படி என்ன இந்த நாய்க்கு வன்மம் என்றவன் ஆத்திரமாய் அவனை மீண்டும் அறைந்தான். தடுமாறி அவன் தரையில் விழ, இது நடந்த 6 மாதம் இருக்கும் என்பதால் ஊரில் இருக்கும் அத்தனை பேருக்குமே தெரியும். அதென்னமோ சின்னதிலிருந்தே வீரப்பனுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகாது. சின்ன சின்னதாய் ஆரம்பித்த சண்டை இவர்கள் வளர வளர பெரிதாகிக் கொண்டுதான் போனது. அதிலும் அண்ணாமலை தொழில் செய்து வளர்வது ஊதாரித்தனமான வீரப்பனுக்கு விருப்பமே இல்லாது போக, ஆடு மாடு இருந்தால்தானே தொழில் செய்வாய் என்றவனுக்கு நட்டம் கொடுக்க எண்ணி கழனி நீரில் பூச்சி மருந்தை கலக்க, விடியலில் எழுந்து வந்து பார்த்தபோது கழனி தொட்டி அருகே காகம் ஒன்று இறந்து கிடந்தது. அதை தொட்டு அவன் சுதாரித்து தன் மாக்களை பாதுகாத்தான். செய்தது இவன் என்று தெரிந்தாலும் நிரூபிக்க ஆதாரம் வேண்டுமே. தலைமறைவானவனை வெளுக்கத்தான் இத்தனை நாளும் அவன் தன் ஆத்திரத்தை அடக்கி வைத்தது. இப்போது கொஞ்சம் விட்டிருந்தால் பரத்தின் காலை சிதைத்திருப்பான். இதற்கு மேலும் விடவா முடியும் அவனை? போலீஸ் தடுத்தும் ஊரார் தடுத்தும் வீரப்பனின் ஒரே உறவான தாத்தன் தடுத்தும் கேளாமல் வீரப்பனை கன்னம் கன்னமாக அறைந்து தள்ளிக் கொண்டிருந்தான் அண்ணாமலை. ஒரு கட்டத்தில் இது முடியாது என்று புரிய வேறு வழியின்றி, டே எவனாவது அந்த புள்ளைய கூட்டிட்டு தான் வாங்கலண்டா என்று கத்தினார் போலீஸ். வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்ததில் சில பொடுசுகள் போட்டி போட்டுக்கொண்டு அங்கிருந்து ஓடியது. அத்தனை கால்களும் சென்று நின்றது மதி பிஸ்கெட்ஸ் என்ற இடத்தின் முன்தான். முழங்கை வரை நீண்டிருந்த கிளவுஸ் அணிந்த கரங்களோடு மாவை பிசைந்து கொண்டிருந்த பெண்ணொருத்தி பொடுசுகள் ஓடி வந்து நின்ற வேகத்திலும் சத்தத்திலும் நிமிர அவர்கள் வந்து மூச்சு வாங்க நிற்பது கண்டு, என்னங்கடா என்றாள் நெற்றியிலிருந்து தடம் புரண்டு விழுந்த கற்றை முடியை ஊதி தள்ளியபடி. நீ இங்க மாவை புரட்டிட்டு அங்க ஆளு ஊருக்கு முன்ன வீரப்பனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கான் என்றான் அவர்களில் சற்று பெரிதாக இருந்த ஒருவன். கேட்டவளோ அசட்டையாய், அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்ற என்றாள் மாவை ஓரம் தள்ளிவிட்டு கிளவுஸை கலட்டியபடி. ஏன் உனக்கு தெரியாதா என்று கேட்டது இன்னொரு சிறுசு. முறைத்தவளோ, எனக்கு வேலை இருக்கு, போய் சேருங்க ஒழுங்கா என்றாள். அட போலீஸே உன்னைத்த கூட்டியார சொன்னாங்க, ஒழுங்கா பிகு பண்ணிக்காம வா என்றவர்கள் அவள் மறுக்க மறுக்க கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றனர். அங்கே இன்னமும் வீரப்பனை போட்டு அடித்துக் கொண்டிருந்தான் அண்ணாமலை. ஆனால் இடைவெளி விட்டு அத்தனை அடிகளையும் வாங்கிக் கொண்டும் சின்ன சத்தம் கூட இல்லாமல் வன்மத்துடன் இறுக்கமாயிருந்தான் அவன். அதுவே அண்ணாமலையை இன்னமும் தூண்டியது. இவளை கண்டதும், மதிப்பாப்பா யாரு சொன்னாலும் நிறுத்தாம அடிச்சுக்கிட்டே இருக்கான் அண்ணா, உன்னாலதான் நிறுத்த முடியும், எப்படியாவது என் பேரனுக்கு ஆவந்து பண்ணிடுமா என்று இறைஞ்சினார் வீரப்பனின் தாத்தா. இந்த வீரப்பனுக்கெல்லாம் இந்த அடி பத்தாது, இன்னும் கொடுக்கணும் என்று மனதுக்குள் தோன்றினாலும் அந்த பெரியவருக்காக தன் கழுத்தோடு தொங்கிக் கொண்டிருக்கும் அலைபேசியிலிருந்து ஒரு பாடலை ஒலிக்க விட்டாள். சுற்றிலும் கூட்டம், சத்தம், போதாததற்கு மைக் செட் வேறு. ஆனாலும் அண்ணாவின் செவிகளை நொடியில் சென்று சேர்ந்தது அந்த பாட்டு. நொடி கூட தாமதிக்காது அவன் கண்கள் சத்தம் வந்த பக்கம் வெடுக்கென திரும்ப அங்கே அவள் இல்லை.
நம்பாமல் அவன் கண்கள் அலைப்பாய ஒரு பெண்ணின் முதுகின் பின்னே ஒளிந்திருந்தவள் நமட்டு சிரிப்புடன் மெல்ல மெல்ல எட்டி பார்த்தாள். அவளை கண்டு கொண்டதுமே அவன் கோபம் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போனது. ஒரு மாதிரியான பார்வையோடு அவன் அப்படியே நிற்க, டே அண்ணா அட்ரா என்றான் சேகர். அப்போதும் அவன் அப்படியே நிற்க, இனி எங்க அடிக்க, அதான் பவர் கட் ஆயிடுச்சு என்று பரத் ஜாடை காட்டி சலிக்கவும் தான் மூவருமே அந்த பக்கம் பார்த்தனர். இன்னமும் மாறாத சிரிப்போடு அவள் அவனை பார்த்து கொண்டிருக்க, அப்புறம் என்னப்பா சண்டை முடிஞ்சுது, எல்லாரும் போய் திருவிழா வேலைய பாருங்க, போங்க போங்க என்று தோளில் கிடந்த துண்டை சுழற்றி மக்களை அப்புறப்படுத்தினான் ஐயப்பன். வீரப்பன் வெறி ஏறிய வன்மத்தோடு அண்ணாவையும் மதியையும் பார்த்து கடந்து சென்றதை ஒருவரும் கவனிக்கவில்லை. நல்ல காலம் வந்த மதி, இல்லனா இவன் மேல கேசு போட்டு நான் இழுத்துட்டு தான் போயிருக்கணும் என்ற ஏட்டு வேலை முடிந்தது என்ற நிம்மதியில் கிளம்பினார். எல்லோரும் களைய மெல்ல அவன் அருகே நடந்து வந்த மதி, அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச என்னாமல அண்ணன் தண்ணி உண்ணாமல எண்ணி ஏங்குற. மொபைலில் ஓடவிட்ட பாடலை இப்போது கிறக்கமான மெல்லிய குரலில் அவனிடம் பாடிவிட்டு அதே சிரிப்போடு அவனை கடந்து போக இப்போதும் அப்படியே தான் நின்றிருந்தான் அண்ணாமலை. போனவள் திரும்பி அவனை பார்த்து கண்ணடிக்க அவனுக்குள் கீழிருந்து மேலாய் என்னவோ ஒன்று சுர்ரென்று கிளம்பி தன் உதடுகளை அழுந்து கடிக்க வைத்தது. தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.